எமர்ஜென்சியான ஒரு இன்ஃபர்மேஷன், ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன். இந்த தெய்வ திருமேனி வந்து நம்ம உங்கள் தஞ்சாவூரில் ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் திருக்கோயிலேருந்து களவாடப்பட்டது. அதுக்கு மாற்று கருத்து இல்லை, அது இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா 1958, 55 இல்லை 56 அந்த வழக்கில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ நகல் வந்து இந்த கோயிலில் அந்த கோயிலே எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. இந்த தெய்வம் அந்த கோயிலில் இருக்க போகும்போது எடுக்கப்பட்ட ஃபோட்டோ, அத்தாரிட்டேட்டிவான ஃபோட்டோ காப்பீஸ். இந்த கோயிலில் வேலை பார்த்த அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் வந்து அவங்கள்ட்டேருந்து நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்கெல்லாம் இங்கேருந்து கொஞ்சம் புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா சூழ்நிலை சரியில்லாதனால அவங்க எல்லாம் இடத்தும் கேட்டு போயிட்டாங்க. அவங்க யூஎஸில் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக எனக்கு இந்த கிடைக்கப்பட்ட ஃபோட்டோ காப்பி, ஒரிஜினலான ஃபோட்டோ, அப்போ எடுத்த ஃபோட்டோ காப்பி இருக்குது. இந்த ஃபோட்டோ காப்பி இப்போ அங்கே ஒரு இடத்துல விற்கக்கூடிய இடத்துல இருக்குது. அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ நகல். இது ஒரு மாதமோ 2 மாதம் 3 மாதம் கையை விட்டு போயிடுச்சு. அவங்க விற்றுட்டாங்கன்னா தனிப்பட்ட நபர் வாங்கி கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல சொருவி வச்சிருவாங்க. வீட்டில் அலங்காரம் வச்சுட்டா அதை எடுத்து திருப்பி கொண்டு வரது கஷ்டம். அந்த கோயில் அன்றைக்கி காலையில் இது சம்மந்தமாக தான் வந்திருந்தேன், சென்னையிலேருந்து வந்திருந்தேன். அந்த கோயிலை இன்ஸ்பெக்ட் பண்ணோம். இறை வழிபாடை முடிச்சுக்கிட்டு விசாரிக்கும் போது போதுமான தகவல் எங்களுக்கு கிடைக்கல. அந்த கோயில் ஃபுல்லாக completely antiquity character of the temple has been irretrievably damaged. Barbaric one vandalism. கலர்லாம் ஒன்றும் இல்லாமல் அடித்து பல கலரில் அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. எந்த வித இடத்துலையும் கல்வெட்டுகளை எங்களால் பார்க்க முடியல. ஆனால் ஒரே ஒரு கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல மட்டும் ஒரே ஒரு தெய்வ விக்கிரகம் லிங்கோத்பவர் இருந்ததுனால என்னால் கொஞ்சம் உறுதிட்டு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட 870லேருந்து 907க்குள்ளே அந்த கருவறை கட்டப்பட்டிருக்கலாமா அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. இதோட உயரம் 2.5 அடிக்கு குறையாத ஒரு தெய்வ விக்கிரகம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கொஞ்சம் ரிலேட்டிவ்லி லார்ஜ் ஐடலு. இதுக்கு வழக்கமாக நீங்கள் விலையெல்லாம் கேட்பீங்க. விலைன்னா இப்போ ஆக்ஷனுக்கு வந்திருக்கிறனால வெளியே விற்கிறதுக்கு வந்திருக்கிறனால எவ்வளோ வேணாலும் சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் 25 கோடிக்கு குறையாமல் இருக்கவே இருக்காது, அதுக்கு மேலே தான் இருக்கும். கோயிலோட பேர் ஏற்கனவே சொல்லிட்டேன், காசி விஸ்வநாதர். இருக்க வேண்டிய இடம் அந்த கோயில் இருக்கிறது ஒரத்தநாடு கோயில். ஏற்கனவே அதுக்கு வேண்டிய ஆதாரம் என்னென்ன இருக்குன்னா நான் சொல்லியிருக்கேன். 1957, 58 அதில் கோயிலில் வச்சு எடுத்த ஃபோட்டோ காப்பி நம்மள்ட்ட இருக்குது. புரியல.
இந்த சிலையோட வருஷங்க.
ஏஜ் சார், ஏஜ்னா சார் இது அந்த கோயிலில் சில பேர் சொல்ல அந்த கோயிலை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கா. இந்த சர்போஜின்னு சொல்லி வரங்க அவங்க அதுக்கு முன்னாடி இருக்கிற விஜயநகர பேரரசு இருக்காங்க இல்லையா, அவங்களால அந்த கோயில் வந்து எக்ஸ்பான்ஷன் இருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற கருவறையை பார்க்கும்போது இந்த கருங்கல் கட்டடம் சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிற விமானத்தையும் நான் பார்த்தேன், அது கருவி லீனியர் இருக்குது. அதெல்லாம் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட எனக்கு சொல்ல முடியுது. அதான் சொன்னேன், லிங்கோத்பவர் இருந்தாவே அது இந்த சோழ பேரரசு ஆரம்பித்தாலே விஜயாலய சோழத்தேவர்னு ஒரு ஆள், அவருடைய மகன் ஆதித்ய தேவர் காலத்தில் இந்த ஆர்கிடெக்சரல் ஃபீச்சரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, உள்ள அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது லிங்கோத்பவரை அந்த பீரியடுன்னு சொல்லலாம். இது சிலை எப்போ செஞ்சாங்க என்ன வரும் அப்படிங்கிறது கல்வெட்டு இருந்தால் தான் நம்மளால் சொல்ல முடியும். இல்லை சார், இதுக்கு என்ன சார் இது பண்ணணும்னா சார் ஒன்று முயற்சி எடுக்கணும் சார்.
சார் இப்போ இந்த சிலை மீட்கிறதுக்கு
முயற்சி எடுக்கணும்னா கடுமையான முயற்சி எடுக்கணும். வேறு எதுக்கு நான் இங்கே வர்றேன்? இது பர்சனலாக பணத்தை செலவழித்து நான் ஓடியாந்து இதை உங்களை வந்து மீட் பண்ணி சொல்கிறது காரணம் உங்கள் மூலமாக இதை ப்ரெஷர் நீங்கள் போய் கொடுக்கணும். கவர்மெண்ட் ஆஃப் tamilnadu இப்போ ஐடல் விங் சிஐடிக்கு போலீஸ் ஸ்டேஷனை கட்டுறதுக்காக 1,35,00,000 ரூபா செலவழிச்சிருக்கிறதாக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அவர் பேசியிருக்கிறார். அதெல்லாம் செலவழிக்க வேண்டியதுதான் டக்குன்னு. யாருக்கு செத்த பூனைக்கு போய் செலவழிச்சுக்கிட்டு இருந்தால் இதை கொண்டு வரணுமா இல்லையா? 97வது வருடத்துக்கு முன்னாடி ஒரு களவு நடந்தது எனக்கு தெரியும். அந்த களவில் எடுக்கப்பட்டதா அதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அந்த 97ல் அந்த வழக்கு ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கலாம். முடிஞ்சிருந்தா ரீஓப்பன் பண்ணணும். மொத்தத்தில் இந்த கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எழுதி, நம்மள்ட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, மத்திய அரசாங்கம், அவங்க எம்ஹெச்ஏக்கு எழுதி இந்த தெய்வ விக்கிரகத்தை அங்கேருந்து விற்கக்கூடாதுன்னு ஒன்று, நம்பர் 1. ரெண்டாவது ஆதாரங்களை கொடுத்துட்டோம்னு சொல்லி கோர்ட்டு மூலமாக அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வர்றது சிரமமான வேலையே இல்லை. எந்த வித ஆதாரமும் இல்லாமல் இந்த தெய்வத்தை கொண்டு வரலையா? நல்லா யோசிச்சு பாருங்க.
இப்போ எங்கே சார் இருக்கு அந்த சிலை?
இது நியூயார்க்கில் இருக்குது சார்.
எங்கே?
அமெரிக்காவில் நியூயார்க் மாகாணத்தில் இருக்குது. விற்பனைக்கு இருக்க ஒரு மியூசியத்துக்கார விற்கிறார். மியூசியம் அவர்கள் வாங்கியிருக்கார். திருடங்கள் கல்வாணி பசங்க இருப்பாங்க நம்ம நாட்டிலேருந்து, இங்கேருந்து திருடப்பட்டு மெட்ராஸுக்கு போய், மெட்ராஸ்லேருந்து பாம்பே போய், பாம்பேயில் இருக்கக்கூடிய இந்தோ நேபாள் ஆர்ட் சென்டர்னு சொல்லுவீங்க, அந்த இந்தோ நேபாள் ஆர்ட் சென்டர் மூலமாக வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. வெளிநாட்டுக்கு போய் நியூயார்க்கில் ஒரு இடத்துல, முக்கியமான ஒரு இடத்துல ஒரு மியூசியத்தில் இருக்குது, விற்கப்பட போகுது. கொஞ்ச நாள், ஒரு மாதம், மேபி 2 or 3 monthsல most likely to be sold.
Sir ஐம்பொண்ணு தானே சார்?
மத்திய மாநில சார்.
வீணாதரர் எல்லாமே ஐம்பொன் தான் சார்.
சார் ஐம்பொண்ணு தானே?
அப்படி இல்லைன்னா அது செப்பு திருமேனின்னு சொல்லுவாங்க நம்ம தமிழில். அது கோல்டெல்லாம் இல்லை, அது கோல்டு 1% 2% தான் இருக்கும். பட் வேலைப்பாடு, இதோட வயது, இதுக்கு தான் அந்த வேலை வழக்கமாக சொல்கிறது தான்.
சார் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுல இருந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க?
அதுக்கு தான் சொல்லியிருக்கோம்ல சார், அவங்களுக்கு இந்த தகவல் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சத்தியமாக அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் அப்படிங்கிறது நீங்கள் அவங்கள தான் போய் கேட்கணும். பெருசாக வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும்ல. நீங்கள் நியூஸ் பேப்பருக்காரங்க தானே, உங்களுக்கு ஜேர்னலிஸ்ட், உங்களுக்கு தெரியும் வேலை பார்க்குறாங்களா இல்லையா. குறை எவ்வளோ நாள் நான் சொல்லிக்கிட்டே இருக்கு, இது ஏன் செஞ்சிடறேன்ற. ஒரு 6 மாதத்தில் இவங்க அதை கொண்டு வரல அப்படின்னு சொன்னால், 3 மாதத்தில் கொண்டு வரலன்னா அந்த துறையை இழுத்து வச்சு மூடுறதை தவிர்த்து வழியே கிடையாது. மூடிட்டோம்னா அதுக்கு செலவழிக்க வேண்டிய பணம்லாம் பப்ளிக் டாக்ஸ் பே பண்ணி மிச்சம். அதை கொண்டு வர முடியலன்னு சொன்னாங்கன்னா அதை மூடிடணும். அதுக்கு ஒரு துறையும் வேணாம், அது ஒரு டிபார்ட்மெண்ட் வேணாம், அதுக்கு ஒரு டிஜிபி எல்லாத்தையும் வீட்டுக்கு பணத்தை கொடுத்து வீட்டுக்கு அடிச்சு வீட்டுக்கு போங்க பாருன்னு சொல்லி அனுப்புறதை தவிர்த்து வேறு வழியே இல்லை. இதுதான் பொறுமையை எழுந்து நம்ம பேசுகிறோம்.
சார் தமிழக அரசு இதை பத்தி பதிவு பண்ணீங்களா சார்?
தமிழ் அரசு தான் இது சார், நம்ம government of police department sir.
அதான் சார், இது சிலை.
நேற்றுக்கே ஆக்சுவலாக எனக்கு டைம் இல்லாதனால அது முடியாந்த. இன்றைக்கி I am sending a mail to the chief secretary mister Sivadas Menon இருக்காரு, அவருக்கு அனுப்புகிறோம். ஆனால் ஏற்கனவே நாகப்பட்டினத்தில் இருக்கிற புத்தர் சிலைக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது அது வந்து 17.5 கோடி ரூபா நாகப்பட்டினத்தில் புத்தர் சிலை, அப்படியே செத்த பூனையாக இருக்குது அந்த மெயில். அதுக்கு அடுத்தது ஒரு மன்னார்குடிக்கு பக்கத்தில், மன்னார்குடியா கொடவாசல் பக்கத்தில் தீபம் குடின்னு இருக்கும், அங்கேருந்து களவாடப்பட்ட ஒரு ஜைனர் விக்கிரகம், அது ஆதி மூலர் சொல்லுவாங்க. அது 2.5 கோடி. எக்ஸாக்டாக சொல்ல போனால் 2 கோடியே 32 லட்சம். எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்குது, அமெரிக்காவில் எந்த ஹோட்டலில் இருக்குது, எவன் உண்மையிலே திருநான் எக்ஸாக்டாக அவனுடைய பேர், அவங்க அப்பா வச்சிருப்பாங்க குற்றவாளிக்கு அந்த பேரெல்லாம் சொல்கிறேன், யார் வாங்கினது யார் எக்ஸ்போர்ட் பண்ணது எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு மெட்ராஸில் நான் இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அது சம்மந்தமாக கவர்மெண்ட்டில் சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன். இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் இல்லை. அதனால் ஜெயினர்களை தேடி அலையிறேன். அதுக்கும் இன்றைக்கி வந்தேன். இன்றைக்கி ஒரு 90 வயசில் ஒரு ஜெயினர் இருக்கார். அநேகமாக அடுத்த வாரம் உங்களை பார்ப்பேன். அவர் ரிப்போர்ட் கொடுக்குறேன்ட்டு அவர்கிட்ட இந்த கருத்தெல்லாம் சொல்லி ஒத்துக்க, ஜெயினர் இல்லையா வைணவர், அவரே கொடுக்கறனால அந்த ஊர் வந்து எங்கே இருக்குன்னா கொடவாசல் பக்கத்தில் தீபம் குடி அப்படின்னு இருக்குது. அங்கே கொடுத்துரு. அது வந்து 2.25 2.5 அடி அதோடது. அந்த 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 விஷயங்கள் எல்லாமே தூங்கிக்கிட்டு இருக்கு. எனக்கு கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதுக்காக இல்லை. எப்படி மற்ற சமாச்சாரம் ட்ரக் ஓடுது, சாராயம் ஓடுது, கொலை ஓடுது, இதெல்லாம் போலீஸோட சமாச்சாரம். தெய்வ விக்கிரகங்கள் சமாச்சாரமாக நம்ம அவங்க பண்ணக்கூடிய வேலை வந்து முழுக்க முழுக்க தெய்வத்தின் சத்தியம். அதிருப்தி இல்லை, மனவேதனையை கொடுக்குது. இழுத்து மூட தான் செய்யணும். அது விங் வேஸ்ட்டு அப்படி தான் சொல்லணும்.
Okay sir, okay.
விரைவாக
இல்லை அந்த இதில் சார், அந்த கேஸில் தான் இதான் சொல்ல முடியாதுல்ல சார். சில நேரம் கேஸ் இல்லாமல் கூட வெளியே போயிருக்கும் இல்லையா? 97ல் எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கு, நான் இங்கே வேலை பார்த்தேன் இல்லையா, அந்த ஞாபகத்தில் 97ல் ஒரு வழக்கு அங்கே இருக்குது. எங்கன்னா local police station, Orathanadu police ஸ்டேஷனில் தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ எஃப்ஐஆர்லாம் அங்கே இருக்காது. இந்த 97ங்கும் போது ஒரு டிஜிபி ரொம்ப புத்திசாலி டிஜிபி என்ன சொல்லிட்டாரு, 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கிரைம் ரெக்கார்டெல்லாம் அழிச்சிருக்கேன்ட்டார்.
இப்போ
அதனால் உங்களுக்கு எடுக்கிறது கஷ்டம்.
சிலைகளை கொண்டு வர்றதுக்கு ஏதாவது வழக்கு எதுவும்?
நானா சார் இந்த இப்போ தீபம் குடியில் போயிருக்குல்ல, அதுக்கு வழக்கு வந்து இப்போ எஃப்ஐஆர் கொடுக்கறதுக்கு ஆளை தேடிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதுலேயும் நடவடிக்கை எடுக்கலாம். இதுக்கு நாங்கள் அடுத்த வாரம் இதுக்கு ரிப்போர்ட் நான் தான் கொடுத்தாகும்.
Okay sir, thank
அவங்க எடுக்கலைன்னா நானே மெயில் அனுப்புகிறேன். ஆளுகளை தேடி மாதிரி பெரிய சிவனடியார்களை வச்சு கொடுக்குறேன். ஜைனர்களை தேடி இருக்கேன். அவர் கிட்டத்தட்ட 87 வயசு, அவர் பாவம், அவர் கொடுக்குறேன் இருக்கார். வச்சு கொடவாசல் போலீஸ் ஸ்டேஷன்.
விரைவாக சிலையை மீட்கலைன்னா என்ன ஆகும்?